வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வாடிப்பட்டியில் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை நடந்த தேங்காய் ஏலத்தில் அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது தேங்காய்களை ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பன்னிரண்டு ரூபாய் பத்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் இருநூத்தி தொண்ணூற்றி மூணு கிலோ கொப்பரைகளை இருபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து ரூபாய்க்கு வியாபாரிகள் கொள்முதல் செய்தனர். கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் பத்தொன்பது காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் பத்து காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இதுபோன்ற இதர மாவட்டங்களின் விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.